வணக்கங்க. நம்ம இன்னைக்கு பனங்கிழங்கு மாவு பார்க்குறோம். பனங்கிழங்கு மாவுல வந்து என்னன்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து பனங்கிழங்கு அவிச்சு வேக வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம இன்னும் என்ன பண்ணோம்னா, அதிகமாக இருக்கும் போது என்ன பண்ணுவாங்க, அதை காய வச்சு உரிச்சு அது மேல் நாரெலாம் எடுத்து வேக வச்சு காய வச்சு அதை நம்ம நல்லா அரைச்சி எடுப்போம். அரைச்சதுக்கப்புறம் சலிச்சு எடுத்து அதை நம்ம பவுடர் ஆக்கி நம்ம கொடுக்குறோம். இதை வந்து நம்ம என்ன பயன்படுத்துறோம்னா, நம்ம வீட்டில் வந்து பாலில் போட்டு சாப்பிடலாம். பாலில் போடுற மாதிரி பாலில் கூட இதை கொஞ்சம் போட்டு கலந்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம சின்ன வயசுல கவுரு மாவு காய்ச்சி கொடுப்போம்ல, அந்த மாதிரி இதை காய்ச்சி குடிக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம உணவுப் பொருள் எதில் வேணாலும் நம்ம கலந்துக்கலாம். பவுடராக இருக்கிறதுல இப்போ சப்பாத்தி செய்யணும், அதில் கொஞ்சம் பவுடர் அந்த மாவை கலந்துக்கலாம். தோசை சுடுறீங்கன்னா அந்த மாவை கலந்துக்கலாம். இதை தவிர்த்துட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஜிம்மில் இதை வந்து ப்ரோட்டீன் பவுடருக்கு பதிலா இதை கொடுக்குறாங்க. ஜிம்மில் இதை கொடுக்கறதுனால இது வந்து அவங்களோட அந்த வலு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்கான சக்தி இணையாக கொடுக்குது அப்படின்றாங்க. இதை வாங்கி நம்ம பயன்படுத்தும். சென்னையில் கொஞ்சம் முதல் அந்த ஆணழகன் போட்டியில் முதல் வந்திருக்காங்க. வேணுன்றவங்க என்னோட தொடர்பு எண் இருக்குது, 8122778870.